கதிர்
வருதா என்ன?
வருது வரும்.
ஃபேஸ். ம்.
ஆமா, எனக்கு ரொம்ப தலை சுத்துது.
தண்ணி பார்த்தா அப்படிதான் இருக்கும் எல்லாருக்குமே.
ஆ
தண்ணி பார்த்தாங்க எல்லாருக்கும் அப்படிதான் வரும்.
என்ன இவ்வளோ கீழே கொஞ்சம் கூட இடம் இல்லையே.
ம்.
பையனை பாருங்க,
எங்க அடிச்சா?
கையில அதெல்லாம் பூரா என்ன பண்றது?
ம்.
காலையில நான் மாத்திரை போட்டுனா போடலையா? ஏன் அப்படிக்குது?
ஆ இந்த பக்கம் எடுக்காது. இந்த பக்கம் வியூவு. அந்த பக்கம் ஆறு பாரு. அந்த பக்கம் இந்த வியூ வருதா பாரு. ஆஹா பிரிட்ஜ் சொல்றேன். பிரிட்ஜ் இல்ல. பிரிட்ஜுக்கு அந்தாண்ட வருதா?
வருங்க. ஏன் ஐயா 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 ஐயா, அது எங்க கிடந்துச்சு, எங்க எங்க அடிச்சுட்டு அடிச்சுட்டு பாரு.
ஏன்?
சொந்த கடையில ஆயி கண்ணு தெரியுதா இல்லையா?
ஆ.
அது எப்படிம்மா மேலே ஏறுனீங்க?
ஆ. இது தண்ணி கம்மி காய்த்ரி இது.
இது தண்ணியா?
டேய் உள்ள குதிச்சிடாத, பாத்து.
தண்ணி ரொம்ப கம்மி இது.
கதிரு இங்க மேல வா.
அது என்ன தண்ணி பார்த்தோன்னா நமக்கு பிடிக்குது.
ம்.
அம்மா, நம்ம அங்க போய் பார்க்கலாமாம்மா?
லைவ்ல எத்தனை பேர் பார்க்குறாங்கன்னு தெரியுமா?
அம்மா, நம்ம அங்க போய் பார்க்கலாமா?
ம்.
கொஞ்ச நேரம் இருமா, போலாம் இருமா, எனக்கு அம்மாவுக்கு மயக்கமே வருது. ஏய், நீ ஏறினா உடனே அவனும் ஏறுவான்.
எல்லாருக்குமே அது மாதிரி வருங்க காயத்ரி.
ஏய், நானும் உன வேண்டாம்.
அம்மா தூக்கிற வாப்பா. கொடைய எங்க வச்சு போறேன், எடுத்து போக மாட்டேறாங்க.
இங்க இடம்னு மாட்டாங்க காயத்ரி. இந்த கிளைமேட்டு.
இல்லைன்னா கொடை உள்ள போட்டா அவள்தான். அம்மா, இல்லைன்னா கொடை உள்ள போட்டா
ம்.
சக்தி கொடை வாங்கணும். அதுக்கப்புறம் சாயங்காலமா ஆயிரும், மழை வந்துடும்.
ம். இன்னும் அந்த கிளைமேட் வேற மேல. நான் மேல சொல்ற அந்த கிளைமேட்டு இருக்கு. ம்.
அம்மா, போ, அங்க தானே பார்த்தா.
ம் ம் ம்.
இங்க நம்ம எங்க பாக்குறோம்?
ஆ. இந்தாப்பா யாருன்னா பார்க்குறாங்களா பாருப்பா.
ம்.
ஏ ஜூம் பண்ணீங்களா?
ம். அந்தாண்ட பக்கம் பார்த்தோன்னா அந்தாண்ட பக்கம் அப்படியே வரும்.
ஜூம் பண்ணீங்கன்னா தெரியும்.
திருவண்ணாமலை இருக்கிற அந்த அத்தெல்லாம் வந்துட்டாங்க அதுங்களுக்கு.
திருவண்ணாமலை இருக்கிறவங்களும் வந்துட்டாங்களா? மேல ஏறாதம்மா.
2 செகண்ட் ஒண்ணுமே பண்ண முடியாது.
அப்ப எனக்கே தலை சுத்துது பார்த்ததுல.
ஆ. டக்குன்னு இது பண்ணி இருந்துட்டா என்ன பண்ண, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ.
அம்மா ட்ரெஸ் பிடிக்காதீங்க.
கீழ இறங்கி போ. ஏங்க இது கொள்ளளவு எவ்வளோங்க இருக்கும் அடியில ஆழம்?
ஆமா.
ஆ.
1,00,000 கனஅடி வரும்.
1,00,000 கன அடியா?
தேனி
அடேங்கப்பா!
ஆ. இப்ப குறைஞ்சிச்சு.
1,00,000.
1,00,000த்துல இப்ப குறைஞ்சிச்சு.
இப்ப ஆளா எவ்வளோ?
குறைஞ்சிச்சு ஒண்ணுமே இது அளவுக்கு வந்தது. ம்.
இது வரைக்கும் வந்துச்சுன்னா இது வரைக்கும் வந்துருக்குமா?
இதுல போலாம் அந்த மாதிரி இருந்தது.
தண்ணி
இந்த அளவுக்கு தான். ஆ. 3 போட்டாங்க, அது இருந்தா பரவாயில்ல.
ஆ. பத்திரம்பா.
கீழே போட்டீங்கன்னா அவ்வளவுதான். ஏதோ 70,000 இல்ல 90,000 போச்சு. குழந்தை போச்சு. குழந்தை
இவ்ளோ பேர் வேடிக்கை பார்க்க வராங்களா?
என்ன அப்படியே அங்க பாருங்க அப்படின்னு அங்க போய் பார்க்கலாமா? இங்க வர ஆளெல்லாம் அங்க எவ்வளவு அழகா இருக்கும்.
இங்க பாரு, இப்ப நம்ம கை எட்டுற தூரம் தான் இருக்குதுப்பா. ஆ. இன்னும் கொஞ்சம் தூரம் கை நீட்டமா இருந்துச்சுன்னா நம்ம தொட்டுருவோம்.
ஆமா,
ஆனா மயக்கம் வரல. எனக்கு மயக்கமா இருக்குது. பார்த்தா தலைலாம் சுத்துது.
நான் எப்படி இருந்தே பாப்பனே.
ஆ.
உஷாரா பாரு, வேற செஞ்சு ரயில்வே போயிடு.
நான் எப்படி கூட
ம்.
அந்த சைடும் போய் பார்க்கலாமாங்க?
ஆ.
அந்த சைடும் போய் பார்க்கலாமான்னு.
எந்த சைடு?
தூக்கவா?
அப்போ வாங்க பார்த்து சைடு போலாம்.
அந்த சைடு போய் பார்க்கலாம் வாப்பா. இன்னும் கொஞ்சம் சேஃப்டியா இருக்கும்.
ம்.
தலை சுத்துதுமா, இருமா கொஞ்ச நேரம்.
எல்லாருக்குமே வருங்க.
எல்லாரும் ஸ்ட்ராங்கா தான் பாக்குறாங்க.
என்னப்பா எல்லாம் திருவள்ளூர் போயிட்டு வரீங்க? சரி சரி. இது வரைக்கும் பார்க்கணும்னு போயிட்டு பார்த்து வரீங்க.
எதுக்கு இந்த விபரீத விளையாட்டு?
நல்லா இருக்கா?
ம்.
அப்பா அந்த சைடு போய் பார்க்கலாமா? வாயா.
ம்.
கை எட்டுற தூரம் தான் இது.
ஆ?
வாங்க.
கை எட்டுற தூரம் தான் இது.
அப்பா வாப்பா அந்த சைடு போகலாம்.
எல்லாருக்குமே வந்து இங்க தண்ணி அடிச்சுன்னு இல்லை இப்படி இதுல.
அதான் இது வரைக்கும் போயிருக்கே தண்ணியோட டஸ்ட் எல்லாம்.
ம்.
அதான்
ஆமா, நான் காலையில போய் அப்பா அந்த
ம்.
இப்போ
வாட்டர்லாம் வருதுப்பா. அக்கா சரி.
இது ஃபுல்லுமே நனைஞ்சுதான் இருந்திருக்கு.
ஆமா.
ம். காலைல நான் வரும்போது இங்க தண்ணி இல்லை ஃபுல்லா இருந்தது.
நீங்க அதான் நீங்க வந்து பாத்துட்டீங்க, நான் தான் பார்க்க முடியல. இது ஃபுல்லுமே இருந்திருக்கு.
அப்புறம் நான் தூங்கிட்டு இருந்தேன் அப்பா பார்க்கும்போதே.
நான் தான் வா வா, நான் நீ தான் வரல.
எங்க அம்மா தான் காலையில ஃபுல்லா ஃபோன் பண்ணுது, வாங்கப்பா வாங்க. வண்டி யாரும் வச்சுருக்காங்க.
சாவி கீ லாக் பண்ணுங்க. டேய் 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 கதிர் கதிர் அங்க போகாத. லாக் பண்ணிருங்க வண்டிய. வண்டி லாக் பண்ணிட்டீங்க. லாக் பண்ணி சாவி யாராவது அங்கே வைப்பாங்களா? அவனை பார்த்தியா எவ்வளோ தூரம் திமிரா ஏறுறான்னு? ஊந்தோம்னா அவ்வளோதான்.
நான் வெளியே வந்துருவேன்.
நீ உளுந்தா வெளிய வந்துருவியா?
நான் வந்துருவேன்ப்பா, உண்மை.
பொய் சொல்ற. பொய்.
இது நம்ம அப்படியே அடிச்சு அந்த பக்கம் போயிட்டு வச்சுட்டான். இப்ப நம்ம தம்பி இவன் சொல்ல வரல, ஒரு ஹெலிகாப்டர் மேல போற மாதிரி நான் வந்து இப்பதான் அங்கிருந்து வந்து சொன்னானா இல்லையா?
எப்பா சாமி, எப்பா.
அவனை கையில புடிச்சுக்கோங்க. எங்க அவனை புடிங்க முதல்ல. ஏன் சிதா மேலே ஏறுற?
எனக்கு பயமா இருக்கு.
மேலே ஏறாத சாமி.
அங்க போஸ்ட் அங்க பள்ளம் அது அங்க
ஆ ஆ இங்க பயமா இருக்கே, இது அடிக்கிற அலையெல்லாம் பார்த்தா ஃபுல்லா இருக்கு.
அம்மா, நம்ம இங்கிருந்து பார்க்கும்போது நம்மளோட இந்த கல்லு தானே அப்படியே நகர்ந்து வர மாதிரி இருக்கு.
உள்ள போய் நான் வெளியே வந்துருவேன்.
ஆமாப்பா, மயக்கம் வருதுப்பா. அது பார்த்தா தலை சுத்தல, எனக்கெல்லாம் தலை சுத்துது.
பரவாயில்ல, பாத்துக்கலாம் இல்லையா? நான் இப்பதான் ஆத்த விட்டு சுத்தத்துல
அதான் அந்த தண்ணி போன இடமெல்லாம் தெரியுதுப்பா. அது மறுபடியும் இப்போ டேம் ஓபன் பண்றாங்களாமா என்ன?
ஆமா, அங்க என்ன ஃப்ளோ அப்படியே பண்ணுவாங்க, கொடுப்பாங்க.
இல்லைங்க, இப்ப டேம் எல்லாம் நைட்டே ஓப்பன் பண்ணிட்டாங்களா? மறுபடியும் ஓப்பன் பண்ண போறாங்களா? இல்ல அவ்வளோதான்.
வந்து சர்வே பார்த்துட்டு போறாங்க, என்ன அசம்பாவிதம் நடக்குதா என்ன ஏதுன்னு. அவங்களுக்கு வந்து பொறுப்பு இல்லை. ஆர்ஐ கலெக்டர் எல்லாம் அவங்க பெரிய மேஜிஸ்ட்ரேட் எல்லாம் அவங்களாம் அவங்க கண்ட்ரோலில் தானே இருக்குது.
ஆ.
எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவங்க தானே. இப்போ அது ஃபோட்டோவே எடுக்காது, எடுத்து வெளியில் வந்து லைவ் எடுத்து.